எதிர்பார்க்கிற போது நான் என்னுடைய மகன் படிக்கிறான், அவன் நல்ல மார்க் வாங்கணும்னு நான் ஏன் எதிர்பார்க்க கூடாது என்று சொல்லுவாங்க. எதிர்பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி மார்க் வாங்கினாதான் அவன் வாழ்க்கையில நல்லா உயர முடியும்னு என்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. அந்த எதிர்பார்ப்புக்கு நீங்க என்ன செய்யணும் என்ற கடமையை செய்வதற்குத்தான் எதிர்பார்க்கணும். அவன் படிக்கிறதுக்கு எம்மாதிரியான வசதி வேணும், அவனுக்கு துணை செய்யறதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு என்னென்ன ஏற்பாடு செய்யணும் செய்ய வேண்டியது. ஆனா கடைசியா எவ்வளவு செய்த பிறகு நீங்க தொண்ணூறு மார்க்கையே மனதில் நினைச்சு உரு போட்டு இருந்தீங்களே, அதை விட்டுட்டு அவன் வாங்குற அளவுக்கு தகுந்தவாறு அவன் அது அவனாண்டியே அவனு கூடவே இருக்கிறது அவனுடைய வினைப்பயன். அதுக்கு தக்கவாறு இடம் அமையும், அதுக்கு அந்த இடத்துக்கு தகுந்தவாறு நான் வைப்பேன் என்ற அளவுக்கு ரிலாக்ஸ்டா வச்சுக்கோங்க மனசை. அவன் மார்க் என்ன வாங்கினாலும் அதுக்கு தகுந்தவாறு நாம் ஏற்பாடு செய்வதற்கு இங்கே உடனே மனம் திரும்பும், மனம் இடம் கொடுக்கும். அப்படி இல்லையானா நீங்க எண்ணி இருந்த தொண்ணூறு மார்க்கு அவன் வாங்கின அறுபது மார்க்கு இந்த முப்பது இடிபடுறதே இருந்து இவனுக்கும் உனக்கும் ஒரு இடிபாடு ஏற்பட்டு ஏற்பட்டு எத்தனையோ குழந்தைகள் உயிரிழந்து போறாங்க, ஓடி விட்டு போறாங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த பிணக்கு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஏற்படக்கூடிய பிணக்குனால வாழ்நாள் முழுவதும் ஒரு சுணக்கம் ஏற்படக்கூடியது எத்தனையோ குழந்தைகள் எத்தனையோ பேர் வாழ்க்கையில நடைபெறுது. அப்ப குழந்தையாக இருந்தாலும் கூட அவர்களாண்டு எதிர்பார்க்க வேண்டியதே இல்லை. அதுதான் ஆசை விடுமென்கால் ஆசை விடுமென்கால் ஈசனோடாயினும் ஆசை விடுமென்கால். ஈசனோட போய் கூட அப்பா எனக்கு இது வேணும்னு கேட்கறதுக்கு தேவையே இல்லை. ஏன்னா உண்மையை அறிஞ்சீங்கன்னா உலகத்திலேயே ஒரு பாப்பர் ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் தான் ஈசன். ஒன்றுமே இல்லாத அப்படி உற்பத்தி ஆனதெல்லாம் பிரபஞ்சத்துக்கு விட்டுட்டு, அதற்கு மேல விளையாட போகிறதெல்லாம் மனித குலத்துக்கு விட்டுட்டு, தான் ஒன்றும் இல்லாத தேவையே இல்லாத எங்கும் நிறைந்த ஒரு நிம்மதியான ஒரு ஒரு புருஷன் மகா புருஷன் கடவுள் என்று வைத்தா அவங்கிட்ட தான் ஒண்ணுமே இல்லையே, அவனை போய் கேட்டு என்ன பிரயோஜனம்? அதனால அவனை கேட்க வேண்டியதில்லை, கேட்க வேண்டியது உன்னண்டியே இருக்குது. ஆனால் அப்படி கேட்கிற போது பக்தி மார்க்கத்துல கேட்க சொல்லுவாங்க. கேட்கிற போது அதை பெற வேண்டும் என்ற உணர்ச்சியை உங்களுக்குள்ளாக தூண்டி விடுறதுக்குத்தான் உதவுமே தவிர அதை அவன் நேரடியா நீ கேட்டா கொடுத்துட மாட்டான். செய்யற செயல்லத்தான் விளைவாக அவனே வருவான். ஆகையினால இதை உணர்ந்து கொள்வது தன் செயலிலேயே இறைவனை உணர்ந்து கொள்வது. அந்த இறைநிலையை எப்பொழுதுமே நினைவுல வைத்துக் கொண்டு இன்னது செய்தால் இன்னது விளையும் என்ற அளவுல அவரவர்கள் இன்னது செய்யறாங்க இன்னது விளைந்தது என்ற ஒரு தெளிவில் இருக்கிற போது எங்குமே எல்லாரிடத்திலையும் இறைவன் நிறைந்து செயல்படுவதை உணரும் போது எப்பொழுதும் இறைநிலை உணர்வு மாறாது இருக்கும் அல்லவா? இது கர்மயோகத்துல முக்கியமாக இறைநிலை உணர்வு.